யாராச்சும் வந்து நம்ம தூங்கும் போது பக்கத்தில் வந்து படுத்துருவாங்க.
அப்படியா?
ஆமாம், அங்கே வந்து ரொம்ப பப்ளிக் இல்லை, அங்கே என்ன ரூம் இருக்கா என்ன இருக்குது, பக்கத்தில் வந்து படுத்துருவாங்க.
ஆ.
நான் இங்கே படுத்திருப்பேன், எங்கள் அக்கா என் பக்கத்தில் படுத்திருப்பா. பக்கத்தில் யாராச்சும் வந்து படுத்துருவாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா தான் வந்து எங்களை பார்த்துப்பாங்க. நாங்கள் தூங்கும் போது அவங்க தூங்க மாட்டாங்க, அவங்க தூங்கும் போது நாங்கள் தூங்க மாட்டோம்.
ஐயோ!
அப்படி தான் இருப்போமே. பின்ன வந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. கோயம்பேடு மார்க்கெட்னாலே எல்லாம் மூட்டை தூக்கி வைக்கிறவங்க.
ம், ம், ம்.
இப்போ எல்லாருமே அப்படி சொல்ல முடியாது. மார்க்கெட்டில் நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, அதே அளவுக்கு கெட்டவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்க வந்து இந்த மாரி வந்து ஒரு பொண்ணுனாலே எப்படி, ஒரு பாட்டியவே இப்போ விட மாட்றாங்க, ஒரு பொண்ணுனா எப்படி இருக்கும்? அப்போ வந்து பக்கத்தில் வந்து படுத்துருவாங்க, நைஸாக வந்து பக்கத்தில் குடிச்சிட்டு வந்து படுத்துருவாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா தான் எங்களை வந்து பார்த்துப்பாங்க.
ஆனா இப்ப நீங்க மார்க்கெட்ல தனியா இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா? எப்பாச்சும்?
தனியாக இருக்கும்போது வந்து அது வந்து வந்திருக்கு. இந்த மாரி தான், இந்த மாரி விஷயமா தான் வரும். யாராச்சும் வந்து ஏதாச்சும் பேசுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க, அப்படியே ஒரு மாதிரி சீப்பாக கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
ம். ம். ஓ!
அப்படிலாம் நடந்திருக்காங்க. ஒரு ஒரு அப்போ வந்து எங்கள் அம்மா தான், எல்லா டைமும் எங்கள் அம்மா தான் பார்த்துப்பாங்க.
ம், ம், ம். நீங்க என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க அப்போ? ம். ஆனா இப்போ மூட்ட தூக்குறீங்கல்ல, அது எப்படி பழகுனீங்க? அத சொல்லுங்க.
ஃபஸ்ட் டைம் மூட்டை தூக்கும் போது இடுப்பாண்டை பிடிச்சிக்கோங்க, அப்படியே அப்படி ஒரு அது ஒரு வலி. இப்போ குழந்தை பெற்றா ஊசி போட்டால் வலிக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த மாரி ஒரு வலி, அது சொல்ல முடியாது, அது உட்காரவே முடியாதுக்கா, அந்த மாரி வலிக்கும்.
ம்.
அது போக போக சரியாயிடுச்சு. ஒரு மூட்டை 80 கிலோ இருக்கும், 70 கிலோ இருக்கும்.
எவ்ளோ நாளும் தூக்கிடுவீங்களா?
எனக்கு மோஸ்ட்லி வந்து நான் தூக்கி இருக்கிற வெயிட்டில் அதிகம்னு பார்த்தீங்கன்னா 85 கிலோ நான் தூக்கியிருக்கேன்க்கா.
அப்பா!
பல்லாவரத்தில் தூக்கியிருக்கேன். இப்போது யாருன்னா கேட்டாலும் செய்ய மாட்டாங்க, அதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு நானே தூக்கிடுவேன்க்கா.
நீங்களே அசால்ட்டா தூக்கிடுவீங்க.
ஆமாம், தூக்கிடுவேன். மற்றதெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். கத்திரிக்காய்லாம் 50 கிலோ தான் இருக்கும். கேரட் தான் அதிகமாக வலிக்குங்க்கா, பழகிருச்சு.
ஆனா உடம்பு வலிக்காதா உங்களுக்கு?
முதுகு வலிலாம் இருக்கும், பழகிருச்சு.
ஓகே.